நல்லா படுக்கவே செய்யலாம். நல்லா படுக்கவே செய்யலாம்.
2 பேரும் இங்கிட்டு ஒரு ஆள் அங்கிட்டு ஒரு ஆள் படுக்கலாம் போலயே.
ஆமாங்க, ஒரு 20-25 கட்டில்ஸ் வந்து எப்பவுமே நம்ம கிட்ட வந்து
எப்பவுமே அவைலபிளா இருக்குது. Okay okay
6 அடி இருக்கக்கூடிய பீரோ வந்து வெறும் 7000 ரூபாய்க்கு வந்து வரும் சார். இப்போ கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7000லேருந்தே ஸ்டார்டிங்ல இருக்கு சார்.
okay sir. சார்
ஃபுட்டு பீரோவா இல்லை இரும்பு பீரோவா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எப்பவுமே எழும்பும் சார்.
ah okay okay
10,000க்கு கட்டிலும் மெத்தையும் சேர்ந்தே 10,000க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ எதுக்கு வணக்கம், என் பேர் சார்லஸ்.
okay okay sir.
எங்க கம்பெனி பேர் பார்த்தீங்க அப்படின்னா Cheryl enterprises. மெத்த, sofa, பீரோ அது மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஸோ இப்போ கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7000லேருந்தே ஸ்டார்டிங்ல இருக்கு சார்.
Okay okay sir. சார் கட்டில் வந்து 7000லேருந்து ஸ்டார்டிங்கா?
ஆமாம் சார். இப்போ இந்த கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7000 ருபீஸ் தான் நம்ம வந்து கொடுக்குறோம் சார் நமக்கு.
Okay okay sir.
சரிங்களா? ஸோ இதுலேயுமே நிறைய காம்போ ஆஃபர்லாம் கொடுக்குறோம். இது வந்து குயின் சைஸ் கட்டில் 5க்கு 6.25 பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7000 ரூபாய் தான் சார் வரும்.
அதாவது ம் 5க்கு 6.25 வந்து 7000 ரூபாய் தான்.
7000 ரூபாய் வித் 1 இயர் வாரண்டியோடய வரும்.
With 1 year warranty. Okay.
ஆமாம் சார், வித் 1 இயர் வாரண்டி.
அது காம்போ சொன்னீங்களே சார், அது என்ன சார்?
ஆமாம், காம்போனா என்னன்னா சார், மேலே ஒரு 3500 ரூபாய்க்கு ஒரு மெத்தை பார்த்தோம்ல சார், அந்த இந்த ஃபோம் மேட்ரஸஸ், EPE foam mattresses இது ஒரு பாருங்க.
ஆமாம் sir.
இப்போ இந்த மேட்ரஸஸ் போட்டு இந்த கட்டில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,500 வரும். நம்ம வந்து 10,000க்கு இது வந்து கொடுக்குறோம் சார். இதை இது வந்து எதுக்கு?
ஓ 10,000 தான் தரீங்க.
ஆமா, 10,000க்கு கட்டிலும் மெத்தையும் சேர்ந்தே 10,000க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம்.
Okay okay
ஸோ எதுக்காக இந்த 10,000 கொடுக்குறோம்னா, ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு 10,000 ரூபாய் பட்ஜெட்ல ஒருத்தவங்க வந்து குயின் சைஸ் கட்டில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கட்டிலும் மெத்தையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும் சார்.
okay okay sir. ஆமாம் சார், கண்டிப்பாக இருக்கும் சார் இது.
கண்டிப்பா சார். கட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேரளா தேக்கு மர கட்டில். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து கட்டில் மட்டும் எடுத்தா 15,000 ரூபாய்க்கு வருது சார் இது.
Okay sir.
சரிங்களா? இதுவே நம்ம காம்போ ஆஃபர் நம்ம வந்து எப்பவுமே எல்லாத்துக்குமே இன்பில்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
ஸோ ஒரு கட்டில், ஒரு ஸ்ப்ரிங் Mattress, 2 தலகாணி, இதெல்லாம் சேர்த்து எடுத்தீங்கன்னாவே வெறும் 20,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துருவோம் சார். நமக்கு வெறும் 20,000 ரூபாய்க்கே கட்டில், மெத்தை, 2 தலகாணியோட சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவோம்.
okay sir. வெறும் 20,000 ரூபாய்க்கு நீங்கள் கொடுத்துருவீங்க
மெத்தனாலும் ஸ்ப்ரிங் மெத்தை ஒரு 7-8 இன்ச் இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் மெத்தையோட கொடுத்துருவோம். வித் வாரண்டியோடய கொடுத்துருவோம் சார்.
வித் வாரண்டி சார். இந்த மாதிரியான ஆஃபர்லாம் வந்து இப்போ ஒரு பொங்கல் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரியா இல்லை நீங்கள்?
ஆமாம் சார். சார் நம்ம பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சார், நமக்கு வந்து நம்ம தான் டேரெக்டாக வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். Mattress தான் நம்மளோட மெயின் பிஸ்னஸ்.
சரி.
Mattress வந்து டேரெக்டாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
Okay
ஸோ கட்டில் வந்து நம்ம மார்ஜின் வந்தால் போதும் அப்படின்ற லெவலில் நம்ம வந்து கொடுக்குறோம்.
okay sir.
So அதனால தான் அந்த வந்து ப்ராஃபிட் வந்து நம்மளால வந்து கம்மி பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுக்க முடியுது.
Okay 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 okay
இதனால நமக்கு என்ன பண்ண முடியும்னா மேக்ஸிமம் 365 டேஸுமே இந்த ஆஃபர் வந்து நம்ம கிட்ட இருக்கும் சார்.
okay okay.
நம்ம கிட்ட
365 நாளுமே இந்த ஆஃபரை நீங்கள் ஆஃபர் பண்ணிகிட்டே இருக்கீங்க கஸ்டமருக்கு.
ஆஃபர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கலாம் சார்.
Okay okay sir.
பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் நம்ம வந்து பார்க்குறோம் சார். அது என்ன ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கு, அது என்ன அந்த கேரளா டீக் அப்படின்னா, இப்போ ஒரு மரத்தை வாங்கி ஒரு கட் பண்ணிட்டு ஒரு 20 இயர்ஸ் மரத்தை வந்து கட் பண்ணிட்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா இமீடியட்டா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த கேரளா டீக் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay sir.
நம்ம வந்து 15,000 ரூபாய்க்கு அந்த வந்து கட்டில வந்து கொடுக்குறோம் சார்.
Okay sir.
அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதை வந்து இந்த கட்டில் அந்த 20 வருஷம் மரத்தை வந்து கட் பண்ணிட்டு திருப்பி ஒரு 10-15 வருஷம் அப்படியே நம்ம வந்து போட்டு வச்சிருவாங்க சார். ஸோ அந்த போட்டு வைக்கிறதுனால அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சீசன் பேசிஸ்ல வந்து அது வந்து உங்களுக்கு அந்த ஹார்ட்னஸ் எல்லா உடைய ப்ராப்பர்ட்டிஸும் அதுல வந்து அந்த கிரைன்ஸ் அந்த குவாலிட்டியே வந்து இம்ப்ரூவ் ஆகி இருக்கும் சார்.
Okay sir.
ஸோ அதனால தான் அது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்றோம்.
Okay okay sir. Okay okay. அப்படின்னா டீக்லேயுமே நம்மக்கிட்ட வெரைட்டி ஆஃப் டீக்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆமா சார், வெரைட்டி ஆஃப் டீக்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் 20,000 ருபீஸ்ல வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
ஓகே.
இது ஆமா சார், வெறும் 20,000 ருபீஸ் தான்.
இது வெறும் 20,000லேருந்து நமக்கு கொடுக்குறீங்க.
இதுலுமே பாத்தீங்க அப்படின்னா பாட்டம்லயும் உட்டு வந்துடும் சார் உங்களுக்கு.
இதுலேயுமே பாட்டமில் வுட் வந்துடும்.
பாட்டம்லயும் ஃபுல்லா உட்டு வந்துடும். வந்து இது வந்து 20,000 ருபீஸ்க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இதோட கிரெயின்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும்.
ஓகே சார்.
லைஃப் வந்து பல வருஷம் வரும் சார். எப்படியும் ஒரு 40-50 வருஷமாவது நமக்கு வந்து வரும் சார்.
அப்படியேங்கப்பா, ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இதெல்லாம்.
ஆமா, ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் தான். அதே மாதிரி இதுலயே மாடல்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம் சார். இப்போ இது மாதிரி ஒரு Model நீங்க நேர்ல வந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அந்த குவாலிட்டி டிஃபரன்ஸே நல்லா தெரியும் உங்களுக்கு.
Okay sir.
ஸோ இங்க பாருங்க, இது ஃபுல் மொபைல் மாடல் ஒன்று.
Okay sir. Okay sir. Okay sir. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே.
ஆமா சார். ஸோ இது மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு என்ன நீட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம் சார். நமக்கு நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா டைல்ஸ் மாடல்னு சொல்லுவாங்க சார்.
Okay sir.
அது வந்து நிவார் டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
Okay
அந்த பாய் மாடல் வச்சு டைல்ஸ் வச்ச மாடலு. இப்போ இது பாத்தீங்க அப்படின்னா குரூ மாடல்னு சொல்லுவாங்க சார். ஸோ இது மாதிரி இந்த குரூஸ் வந்து வரும். ஃபுல்லாவே வந்து சீசம் வுட்லேயே வந்துரும் சார் உங்களுக்கு.
okay okay sir.
சரிங்களா? ஸோ இது மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும் சார். இப்போ இங்க பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து இங்க சென்டர்ல வந்து இந்த காப்பர்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து இது ஒரு மாடல் வந்து கொடுத்துருக்காங்க.
இதே மாதிரி வெரைட்டியாக நம்மக்கிட்ட இருக்குது.
ஆமா, வெரைட்டி. இது ஒரு சமோசா மாடல்னு சொல்லுவாங்க.
ஓ, சமோசா மாடல்.
சமோசா மாடல்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, இந்த சமோசா டைமண்ட்லேயே அந்த டைல்ஸ் மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. இதுவும் diamond tiles.
Diamond tiles.
Okay okay
இது நிவார் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க.
okay sir. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது.
ஆமா, வெரைட்டிஸ் வந்து நிறைய டைப்ல இருக்கு சார். நீங்க அங்க பாத்தீங்கனாலே தெரியும், எப்பவுமே ஒரு 20-25 கட்டில்ஸ் வந்து எப்பவுமே நம்ம கிட்ட வந்து எப்பவுமே அவைலபிளா இருக்கும்.
ஓகே சார். எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. Okay sir.
பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தேக்கு மர கட்டில் சார் இது. இது வந்து கேரளா தேக்கு மர கட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay
ஸோ இது என்ன கேரளா தேக்கு மர கட்டில்னா இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்டம்ல கூட உட்டு வந்துடும் சார் உங்களுக்கு.
okay sir.
ஸோ இங்க ஆமா, படுக்கிற இடம் கூட உங்களுக்கு வந்து உட்டா வந்துடும்.
பாட்டமில் கூட நமக்கு குட் வருது. Okay sir.
இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா இது வந்து கானா டீ குட் கட்டில் அப்படின்னு சொல்லுவோம் சார். இது கானா டீ குட் கட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன sir? Ghana tea good.
கானா tea good கட்டில் அப்படின்னா என்னன்னா நமக்கு வந்து தேக்கு மரம் வந்து கானால இருந்து இம்போர்ட் பண்ணி வரக்கூடிய ஒரு மரம் இது.
Okay okay
சரிங்களா?
okay okay
இதோட குவாலிட்டியும் அருமையா இருக்கும். அதே மாதிரி இதுல நீங்க என்ன கேட்குற டிசைன்ஸ் வேணாலும் நம்மளால செஞ்சு கொடுக்க முடியும் சார். நம்மளால ஸோ இமீடியட்டாவே செஞ்சு கொடுக்க முடியும்.
okay okay sir.
வித்தின் 1 வீக் டைம் ஸ்பேன்ல வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இப்போ இது ஒரு கஸ்டமர்ஸ்க்காக நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
Okay sir.
மேலே ஃபுல்லா மொபைல் மாடலோட வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
Okay sir.
So அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் சார். இது இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இதுல வந்து பாட்டம்ல வந்து நம்ம வந்து பிளைவுட் போட்டிருப்போம் சார். நம்ம இந்த Plywood வந்து ரிமூவபிள் பிளைவுட்டா இருக்கும் நமக்கு.
சரி sir.
ஸோ ஈஸியா shift பண்றதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு கட்டில் இது.
Okay okay
ஸோ ரெண்டு பிளைவுட் இருக்கும், சைட் பாரு எல்லாமே இருக்கும்.
okay sir.
ஸோ உங்களுக்கு ஈஸியா ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு வந்து ஈஸியா ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ இது மாதிரியான மேட்டர், இது மாதிரியான கட்டில வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம் சார்.
Okay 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 okay. அடி
நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து ரோஸ்வுட் கட்டில்னு சொல்லுவாங்க சார் இது.
Okay sir.
ஆமா, இது வந்து சீசம் வுட் ரோஸ் வுட் கட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கு சார் நம்ம கிட்ட. ஸோ இதோட குயின் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 20,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம் சார் நம்ம வந்து.
Okay okay sir. வெறும் 20,000 ரூபா குயின் சைஸு.
ஆமா சார், வெறும் 20,000 ரூபாய்க்கு இந்த குயின் சைஸ் கொடுக்குறோம். ஆனா இதுல இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம வந்து கொடுக்குறோம் சார். இப்போ சப்போஸ் நம்ம கிட்ட எந்த Mattress வாங்குனீங்கனாலும், இப்போ Mattress வந்து பிரைஸ் நம்ம வந்து முன்னாடியே ரிவீல் பண்ணியிருக்கோம்.
ம். ஆமாம் சார்.
3500, 6000, 7000, 10,000 அப்படின்னு ரிவீல் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் சார்.
அந்த பிரைஸ் ஸ்டாண்டர்டு தான் நமக்கு.
ம்.
ஆனா கட்டிலோட விலை, குயின் சைஸ் கட்டிலோட விலை வெறும் 18,000 ரூபாய்க்கு கொடுத்துருவோம் சார்.
ம். வெறும் 18,000 ரூபாய்க்கு.
வெறும் 18,000 ரூபாய்க்கு சீசம் மரம் இருக்கக்கூடிய கட்டிலு.
அதுவும் குயின் சைஸில்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஆமா, குயின் சைஸ் என்ன டிசைன்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். எந்த designs எடுத்தாலும் வெறும் 18,000 ரூபாய்க்கு கொடுப்போம், Mattress வாங்கினா மட்டும் sir.
Okay sir, okay sir. Okay sir. Okay sir.
So தனியா வாங்குறீங்க அப்படின்னா 20,000 ரூபாய்க்கு வரும் சார் நமக்கு.
Okay sir. தனியாக வாங்கினா 20. Okay sir.
ஆமா, தனியா வாங்கினா 20,000 ரூபாய் வந்துடும். ஆனா Mattress எந்த Mattress வேணாலும் எடுத்துக்கலாம். கம்மி விலை Mattress எடுத்துக்கிட்டீங்கன்னா இது கட்டிலோட விலை வந்து 18,000 ரூபாய் தான் வரும் உங்களுக்கு.
Okay sir. Okay sir.
கட்டிலோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 18,000 ருபீஸ் தான் வரும் சார்.
இது வெறும் 18,000 தான்.
ஆமா சார், வெறும் 18,000 தான் வரும்.
Okay sir. Okay sir.
உங்களுக்கு வந்து குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும் சார் உங்களுக்கு.
ஆமாம் சார், பார்க்கலே தெரியுது சார் அது.
ஆமா சார். பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நாட்டு தேக்கு மர கட்டில் அப்படின்னு சொல்லுவோம் சார் இது. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு கொடுக்கறதுக்காக யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
ஓகே ஓகேண்ணா.
முன்னாடி நம்ம பார்த்த அந்த 7,000 ரூபாய் கட்டில் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யூஸ்க்கு வந்து நல்லா இருக்கும். இதுவே உங்களுக்கு ஒரு கல்யாணத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி கட்டில் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார் உங்களுக்கு.
ஓகே ஓகேண்ணா.
இந்த கட்டில் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து 3D design carving கூட பண்ணியிருப்போம்.
3D design. Okay
ஆமா, 3D design carving கூட பண்ணியிருக்கோம். ஹைட் பாத்தீங்கன்னா ஒரு 4 அடி கிட்ட ஹைட் இருக்கும்.
ஓகேண்ணா.
பொதுவாக market ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 அடி ஹைட்டே வச்சிருந்துட்டு உங்களுக்கு வந்து அது 11,000 12,000 விற்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 அடி ஹைட் இருக்கக்கூடிய 3D carving இருக்கக்கூடிய டிசைனே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 10,000 ரூபாய்க்கு இந்த கட்டில் வந்து கொடுக்குறோம் சார் நம்ம.
ஓகே ஓகே. வெறும் 10,000 ரூபாய்க்கு இதை நீங்கள் தரீங்களாண்ணா?
ஆமா, வெறும் 10,000 ரூபாய்க்கு இந்த கட்டில் வந்து கொடுக்குறோம்.
Okay okay
அதுவே உங்களுக்கு மெத்தை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு காம்போ ஆஃபர் கூட இருக்கு சார். ஸோ இப்போ மெத்தை வாங்குறாங்க அப்படின்னா நம்ம கிட்டேயே இந்த ஸ்ப்ரிங் Mattress பாத்தீங்கன்னா 5999 தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம் உங்ககிட்ட.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
market ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 12,000 13,000 விற்கிற ஒரு மெத்தையே நம்ம வந்து ஒரு 6,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம்.
ஆமாண்ணா.
ஸோ இப்போ இந்த கட்டிலும் மெத்தையும் வாங்கும் போது உங்களுக்கு வந்து இது கல்யாணத்துக்காக வாங்குறதுனால இந்த கட்டிலு மெத்தை ஒரு 2 பில்லோ, இந்த 2 பில்லோ எல்லாம் சேர்த்து வெறும் 15,000 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம் சார். நம்ம மொத்தம் 15 தான் சார்.
ஓகே, இது எல்லாமே சேர்த்தே மொத்தம் 15 தான்.
வாரண்டி 2 இயர்ஸ் வாரண்டியோட நம்ம வந்து கொடுத்துருவோம் சார் எல்லாத்துக்குமே.
ஓகே ஓகேண்ணா. இதுவும் நாட்டு தேக்கு வேற.
நாட்டு தேக்கு, ஆமா, நாட்டு தேக்கு மரக்கட்டில் உங்களுக்கு வந்து திக்னஸும் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
2 இன்ச் இருக்கக்கூடிய திக்னஸ். இந்த திக்னஸ்லாம் பாத்தீங்கன்னா 2 இன்ச் திக்னஸ் இருக்கும்.
ஆமாண்ணா, திக்னஸும் நல்ல திக்னஸாக இருக்குது.
அதே மாதிரி ஹைட்டும் பாத்தீங்கன்னா 4 அடி இருக்கும். அதே மாதிரி கார்விங்கும் பாத்தீங்கன்னா 3D carving. market ல பொறுத்த வரைக்கும் 3D carving market ப்ரைஸ்னாவே உங்களுக்கு ஹையரா தான் சொல்லுவாங்க, ஹையரா தான் இருக்கும்.
ஆமாம், 3Dன்னு போயிட்டாவே அது ஹையராக தான் இருக்கும்.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரைஸ்ல வந்து கொடுக்குறோம் சார்.
ம்.
ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பட்ஜெட்டடா எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா ஸோ இந்த கட்டிலு, இந்த ஸ்ப்ரிங் மெத்தை, இந்த 2 தலகாணி இதெல்லாம் சேர்த்தே வெறும் 15,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். வித் 2 இயர்ஸ் வாரண்டியோடய கொடுக்குறோம்.
2 இயர்ஸ் வாரண்டி. ஓகே. இது இல்லாமல் சர்வீஸும் நம்ம as usual.
ஆமாம் sir. Service support as usual service support எல்லாத்துக்குமே நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் சார்.
Okay, சூப்பர்ண்ணா.
நம்ம வந்து sofas வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் சார் கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ இப்போ sofas பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா PU sofa 3 seater sofa வந்து வெறும் 6000 ருபீஸ்லேருந்து நம்ம வந்து கொடுக்குறோம் சார் நம்ம.
Okay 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 sir. இந்த sofa வந்து 6000லேருந்து நீங்கள் தரீங்க.
ஆமாம் சார், இந்த sofa வந்து வெறும் 6000 ருபீஸ் வந்து கொடுக்குறோம். வித் 1 இயர் வாரண்டியோடய கொடுக்குறோம் சார் நம்ம.
ஓகே சார், 6000லேயும் கொடுக்குறீங்க, 1 இயர் வாரண்டியும் கொடுக்குறீங்க.
ஸோ வாரண்டியோடய கொடுக்கும். 6000 போது ஏனோ தானோ அப்படின்ற ஒரு குவாலிட்டிலாம் கொடுக்காம நல்ல ஒரு குவாலிட்டியாக கஸ்டமர்ஸ்க்கு வந்து லைஃப் நிறையா வருஷங்கள் வர மாதிரி உங்களுக்கு வந்து கொடுக்குறோம்.
ம். Okay okay sir.
இது வெறும் 6000 ருபீஸ் தான். உங்களுக்கு வந்து 1 இயர் வாரண்டியோடய நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay sir. இந்த Mattress இல்லாமல், இந்த sofa இல்லாமல் இன்னும் எத்தனை sofa சார் இருக்குது நம்மக்கிட்ட?
ஆமாம் சார், இப்போ இந்த sofas பொறுத்த வரைக்கும் நமக்கு வேறு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் சார் பியூ சோஃபாலே.
ஓகே ஓகே. இதிலே ம்.
ஆமாம் சார், இப்போ இது மாதிரி red colour, green colour, yellow, அது மாதிரி கஸ்டமர்ஸ் நீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இது வந்து 3 சீட்டர் sofa சார்.
Okay okay
இதுவே 3+1+1 அப்படியே டபுள் the cost ஆகும்.
okay okay
6000ன்றது 12,000க்கு 3+1+1 நம்ம வந்து கொடுத்துருவோம் சார் நம்ம.
okay okay sir.
So இது இல்லாமல் இதெல்லாம் வந்து sofas, கார்னர் sofas வேணா அவங்களுக்கு ஆர்டருக்கு அகேன்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
Okay okay.
அப்படி இல்லாமல் மர sofas வேணும்னு கேட்குறவங்களுக்கு வந்து இது ஒரு மர sofa வந்து கொடுக்குறோம் சார் நம்ம இது.
ம். ஓகே சார். இது வந்து மரத்தில் ஆனது.
ஆமாம், மரத்தினால ஆனது. இந்த மரத்தினால ஆன sofa பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 10,000 ரூபாய் தான் சார் வரும். 3 சீட்ரு வித் குஷனோடைய,
வித்து குஷனோடய 10,000 தான் நமக்கு வருது.
3 சீட்டர் வந்து 10,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம் சார். இது வந்து தேக்கு மர sofa.
ஓகே ஓகே சார்.
இது வந்து ஆமாம், தேக்கு மர sofa வந்து வெறும் 10,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம் சார் இதை.
ஓ, தேக்கு மரம். Okay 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 sir.
சரிங்களா? இப்போ அங்கே பாருங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கேரளா தேக்கு sofas வந்து வந்திருக்கும் சார் நமக்கு.
ஓகே, இதெல்லாம் வந்து கேரளா தேக்கு.
ஆமாம், கேரளா தேக்கு sofa. இந்த ஆமாம், கேரளா தேக்கு sofa வந்து வெறும் 12,500 ரூபாய்க்கு வந்து வித் ஒரு டீபாயோடைய சேர்த்து கொடுக்குறோம் சார்.
ஓகே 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 சார். டீப்பாயோடு சேர்த்து 12,500 தான்.
ஆமாம் சார், வெறும் 12,500 ரூபாய்க்கு வித் டீபாயோடைய கொடுக்குறோம். ஸோ இது ஃபுல்லாக நல்லா உட்காந்து சாஞ்சி பார்த்தாலுங்களா உங்களுக்கு ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார் உங்களுக்கு.
ஆமாம் சார். சார் அது செஞ்சுருக்கிறத பார்த்தாவே தெரியுது சார்.
ஆமாம் சார், கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுவே ஒரு சிலர் வந்து கார்னர் sofas வேணும் அப்படின்னு கேட்பாங்க சார். இது பாருங்க, இது கார்னர் sofas எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே.
ஒருத்தர் நல்லா படுக்கவே செய்யலாம் சார், நல்லா படுக்கவே செய்யலாம்.
ரெண்டு பேரும் இங்கிட்ட ஒரு ஆள் அங்கிட்ட ஒரு ஆள் படுக்கலாம் போலயே.
ஆமாம் சார், தாராளமாக படுக்கக்கூடிய ஒரு பெரிய sofa.
Okay okay.
சரிங்களா? ஸோ இந்த sofa பொறுத்த வரைக்கும் கார்னர் sofa வெறும் 25,000 ருபீஸ்க்கு நம்ம வந்து தேக்கு மர sofa கொடுக்கணும் சார்.
ம்.
வித் டீபாயோடைய கொடுத்துருவோம் சார்.
ஓகே ஓகே. வித் டீப்பாயோடைய 25,000 தான் corner sofa.
வித் டீபாயோடைய உங்களுக்கு வந்து 25,000 ருபீஸ்க்கு வந்து வித் குஷனு எல்லாமே சேர்த்து வெறும் 25,000 ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுத்துருவோம் Sir.
Okay okay sir.
பீரோ செக்ஷனுக்கு வந்திருக்கோம் சார். நம்ம கிட்ட இப்போ வந்து பீரோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் சார்.
ஓகேண்ணா.
5 அடி இருக்கக்கூடிய பீரோ வந்து வெறும் 6,000 ரூபாய் வரும்.
ஓகே ஓகேண்ணா.
6 அடி இருக்கக்கூடிய பீரோ வந்து வெறும் 7,000 ரூபாய்க்கு வந்து வரும் சார். இப்போ அந்த 7,000 ரூபாய் பீரோ ஸ்டாக் இல்லை, நான் வேற பீரோ காமிக்கிறேன், 10,000 பீரோ காமிக்கிறேன். பட் நீங்க கடைக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருப்போம்.
ஓகேண்ணா.
ஸோ இப்போ ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு 10 பீசஸ் கொடுத்ததுனால நமக்கு இப்போ ஸ்டாக்ஸ் இல்லாமல் போயிடுச்சு.
ஸ்டாக் இல்லை. ஓகே ஓகே.
சரிங்களா? ஸோ அது வந்து பெரிய பீரோவே பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாய் தான் வரும் உங்களுக்கு.
பெரிய பீரோவே 7,000 ரூபாய் தான்.
பெரிய பீரோவே 7,000 ரூபாய் தான் சார் வரும். இப்போ நம்ம பார்க்க போறதானா 10,000 ரூபாய் பீரோ வந்து நம்ம இப்போ பார்க்க போறோம்.
ஓகேண்ணா.
நான் காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே ஓகே.
நல்லா திக்னஸ் இருக்கக்கூடிய ஒரு பீரோ இது. இது வந்து மேட் ஃபினிஷ் வச்சு உங்களுக்கு லாக்கர்ஸ்லாம் வச்சு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
இதை நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் சார்.
ஓகே, உள்ளே வந்து ரெண்டு லாக்கர் வர்ற மாதிரி இருக்கு நமக்கு.
ஆமா, 2 லாக்கர் வச்சு கீழே ஒரு லாக், இது ஒரு நமக்கு டாக்குமெண்ட் லாக்கர்லாம் வச்சு எல்லாமே இருக்கும்.
இப்போ சீக்ரெட் ரூம் அதுவும் இருக்கு நம்மக்கிட்ட. ம்
மேட் ஃபினிஷ் தான் போட்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பெயிண்டிங் என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை ஹேங்கர் மாடல் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 10,000 ருபீஸ் வரும்.
ஓகே ஓகே. கண்ணாடி வச்சதே நமக்கு வந்து 10,000 தான்.
கண்ணாடி வச்சது 10,000 தான் சார். கண்ணாடி வச்சது பெரிய பீரோ 7,000 ரூபாயிலேயே இருக்கு. கண்ணாடி வச்ச பெரிய பீரோ 6,000 ரூபாயிலேயே இருக்கு நம்ம கிட்ட.
ஓ, 7,000 ரூபாயிலே. ஓ, ஓகே ஓகே.
ஸோ அந்த ஒரு 10 பீஸ், ஆமா ஒரு 10 பீஸ் நேற்று போனதுனால நம்ம இந்த வீடியோக்கு ஷூட் பண்ண முடியாம அன்பார்ச்சுனேட்டா ஆயிடுச்சு.
இது ஷாக்கிங்காக இருக்கே.
அதுதான் ஒரு விஷயம், சரிங்களா?
ஓகே ஓகே
ஸோ இது வந்து பீரோ வந்து நம்ம கிட்ட ரெகுலரா எப்பவுமே வந்து நிறைய பேர் வந்து வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால வந்து அது ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களால வாங்க முடியும், சரிங்களா?
ஓகே ஓகே. ஓகேண்ணா.
இப்போ இந்த பீரோ வந்து 10,000 ரூபாயில வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இதெல்லாம் வந்து கல்யாண பீரோ அப்படின்னு சொல்லுவாங்க சார். இது வந்து என்னன்னா 3 அடி இருக்கக்கூடிய 42 சைஸ் இருக்கக்கூடிய பீரோ.
ஓகே.
ஸோ இது வந்து மேட் ஃபினிஷ் இருக்கக்கூடிய பீரோ. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ள உங்களுக்கு 2 லாக்கரு, சேஃப்டி லாக்கரு எல்லாமே உங்களுக்கு வந்து போட்டு வந்திருக்கும், சரிங்களா?
ஓகேண்ணா.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 12,000 ருபீஸ்ல நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
இது வந்து வெறும் 12,000 தான்.
வெறும் 12,000 ருபீஸ்ல கொடுக்குறோம். 42 சைஸ் இருக்கக்கூடிய பீரோ சார் இது.
42.
ஆமா, 42ன்றது 3.5 அடி.
ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு நல்ல பெரிய பீரோ அது.
ம் ம்.
நேர்ல வந்து ஆமா சார், நல்ல பெரிய பீரோ வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 12,000 ருபீஸ்ல வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
ஆமாம், அது நல்ல பெரிய பீரோவாக தான் இருக்குது. சரி, ஓகே ஓகேண்ணா.
இதுவே இதுல ஒரு ஹேங்கர் மாடல் ஒன்று வரும் சார். இதுல இது ஒரு ஹேங்கர் மாடல்லாம் போட்டு இது மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா இது வந்து 13,000 ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
ஓகே. ஹேங்கர் மாடல் வந்து 13,000.
13,000 ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
கலர்ஸ் எல்லா கலர்ஸும் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம் சார். எல்லா பீரோலையும் என்ன கலர்ஸ் கேட்டாலும் ப்ரைஸ் அதே ப்ரைஸ் தான் நமக்கு, சரிங்களா?
ஓகே, என்ன கலர் கேட்டாலுமே அந்த கலரில் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். ப்ரைஸ் அதே ப்ரைஸ் தான். கலர் வந்து இப்போ கலருக்கும் தனியாக கிடையாது.
ஆமா ஆமா, பிளைன் கலர்ஸ். ஆமா, பிளைன் கலர் என்ன கலர் கேட்டாலும், suppose red, black, white, green, yellow, purple என்ன கலர் கேட்டாலும் பிளைன் கலர்ஸ் கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே ப்ரைஸ் தான்.
ம்.
ப்ரைஸ் எதுலையுமே சேஞ்ச் இருக்காது. ஸோ இப்போ இந்த பீரோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து துபாய் குயின் பீரோ அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே ஓகேண்ணா.
நார்மலாக வந்து கண்ணாடி வந்து வெளியில இருக்கும் எல்லா பீரோலையும்.
ஆமாம்.
ஸோ இது வந்து கண்ணாடியை உள்ள வச்சிருப்பாங்க. இப்போ எப்படின்னா இது வாஸ்துப்படி ஒரு சிலருக்கு வந்து கண்ணாடி வந்து வெளியில இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ அவங்களுக்காக இது வந்து பண்ணது.
ஆமாம்.
அதே மாதிரி சேஃப்டியும் கூட, சின்ன பசங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா இது வந்து டக்குன்னு உடையாம இருக்கிறதுக்காக இது வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோம் சார். ஸோ இந்த பீரோ பொறுத்த வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாலும் நம்ம ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கணும்ட்டு.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்க ஒரு ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருவோம் சார்.
ஓகே ஓகே.
அவங்களோட அந்த மேக்கப் செட்ஸ் மாதிரி ஏதாவது வைக்கணும்னா ஒரு பேசிக்கான திங்ஸ்லாம் வைக்கணும் அப்படின்னா அது கூட வச்சுக்கலாம் அவங்க இதுல, சரிங்களா?
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஸோ இதுதான்.
இது வந்து சில்ட்ரன்ஸ் வந்து உடையாமையும் பாதுகாக்கவும் முடியும். ப்ளஸ் அந்த இடத்தையும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸாகவும் யூஸ் பண்ண முடியும்.
ஆமா சார், ஸ்டோரேஜ் ஸ்பேஸாகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். டபுள் பர்பஸ்ல நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட இதுக்கும் உள்ள பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு டபுள் லாக்கர் வந்துடும், கீழே நடுவில் லாக்கர் வந்துடும்.
ஓகே ஓகே
ஸோ உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே நல்ல ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருப்போம் சார் நம்ம வந்து, சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா.
ஸோ இந்த பீரோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 14,000 ருபீஸ்ல நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
ஓகே, இந்த பீரோ வந்து 14,000 தான்.
14,000 ருபீஸ்ல வந்து கொடுக்குறோம். இது வந்து துபாய் குயின் பீரோன்னு சொல்லுவாங்க. உள்ள கூட நமக்கு வந்து ஸ்டோரேஜ் வச்சிருப்பாங்க. கண்ணாடி வந்து உள்ள ஹிட்டனா இருக்கும்.
Okay okay ஓகேண்ணா.
ஒரு பீரோ வந்து இது வந்து வெறும் 14,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
ஓகேண்ணா.
பீரோ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இது நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு வந்து இது வந்து உட்டு பீரோவா இல்ல இரும்பு பீரோவா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எப்பவுமே எழும்பும் சார்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
என்னன்னா அந்த ஃபினிஷிங்ல நம்ம வந்து கொடுத்துருப்போம் சார். ஃபுல்லா நீங்க இப்ப பாத்தீங்கன்னாவே இதை பார்க்கும் போதே உட்டு பீரோ மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஆமா சார், உட்டன் பீரோ ஃபினிஷிங்ல இது வந்து வந்து தலப்பா பீரோ அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
உடனே நம்பியிருப்பாங்க.
மேல பாத்தீங்கன்னா இந்த நல்ல ஒரு டிசைன், எலகண்டான டிசைன் கொடுத்து அதே மாதிரி உள்ள ஸ்டோரேஜ் கொடுத்துருப்போம். அந்த துபாய் குயின்ல வர மாதிரியே உள்ள வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருப்போம்.
ஓ, இதுலேயுமே ஸ்டோரேஜ் இருக்குது.
ஆமா சார், இதுலயுமே உள்ள ஃபுல்லா ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ கண்ணாடிக்கும் ஆமா ப்ரொடெக்ஷன் இருக்கு.
ஓகே, அதே மாதிரி கண்ணாடிக்கும் ப்ரொடெக்ஷனும் இருக்குது.
வித் இது மாதிரி அந்த வுட் ஃபினிஷ் பெயிண்டிங்கோட கொடுத்துருப்போம் உங்களுக்கு. பாருங்க, ஹேங்கர் மாடல், லாக்கர் மாடல் ரெண்டு மாடலுமே வரும் இதுல.
ஓகே ஓகே.
கஸ்டமர் என்ன மாடல் வேணுமோ அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி கேட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு டபுள் லாக்கரு, உள்ள ஒரு சைட் லாக்கரு, மேலே இது ரிமூவபிள் தட்டு, ஹேங்கர் மாட்டுறதுக்கு ஆமா ரிமூவபிள் தட்டு, உள்ள இங்க ஸ்டோரேஜ், இது எல்லாமே சேர்த்து வந்துடும் சார்.
ஹேங்கர் மாட்டுறதுக்கு இது வந்து ரிமூவபிள்.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16,500 ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் சார். நம்ம அதே மாதிரி நம்ம கொடுக்குற எல்லா பீரோவுக்குமே, எல்லா கட்டிலு, எல்லா மெத்தைக்குமே நம்ம வந்து எல்லாமே ஒரு பெஸ்ட் ஆஃபராக தான் சார் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay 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 okay
சரிங்களா? So இப்போ நம்ம அது சொன்ன மாதிரி ஒரு காம்போ ஆஃபர் கொடுப்போம்.
okay okay sir. ம்.
இப்போ அந்த கட்டில் அந்த மெத்தை எடுத்தீங்கன்னா எப்படியும் மினிமம் ஒரு 1000 ருபீஸ் நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir.
ஏன்னா நம்ம இருக்கிறதுலே கம்மி விலையில கொடுக்குறோம். அது இல்லாம இன்னும் கேட்டாங்கன்னா கூட நம்ம வந்து டிஸ்கவுண்ட் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ம். டிஸ்கவுண்ட் பண்ணுறோம்.
ஒரு கட்டில் மெத்த பீரோ எடுக்கும் போது நல்ல ஒரு ஆஃபரா வந்து அவங்களுக்கு எப்பவுமே பண்ணி கொடுப்போம் சார்.
Okay okay sir. Okay sir.
அந்த உடன் ஃபினிஷ்ல பாத்தீங்களா சார், அதுல அந்த ரோஸ் வுட் ஃபினிஷ்ல வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரோஸ் வுட் ஃபினிஷ்ல வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருவோம் சார். ஒரு கஸ்டமருக்கு இது டெலிவரிக்காக வெயிட்டிங்க. ஸோ இந்த ரோஸ் வுட் ஃபினிஷ்ல வந்து நம்ம வந்து
Okay okay. இப்போ அதுலேயே வந்து வுட் இல்லாமல் வேறு கலர் வேணும்னாலும் அதுலேயுமே இருக்குது.
வேற கலர்னாலும் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இது வந்து ரோஸ் வுட், அது வந்து டீ குட் கலர், இது வந்து ரோஸ் வுட் கலர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க sir.
Okay sir. Okay sir.
Okay, so இப்போ அடுத்த பீரோ பார்க்க போறோம் அப்படின்னா இந்த பீரோ சார். இது இந்த பீரோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இதுல வந்து புல்லட் லாக் இருக்கக்கூடிய பீரோ சார் இது.
Okay okay. இது வந்து bullet lock. Okay okay
ஆமா, இது வந்து புல்லட் லாக் சொல்லுவாங்க. இந்த புல்லட் லாக் இருக்கக்கூடிய பீரோ டபுள் டிரா இருக்கும் சார் இதுல.
okay. Double drawer வந்து இருக்குது இதில்.
ஆமா, டபுள் டிரா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதுலயுமே புல்லட் லாக் போட்டிருப்போம் சார்.
Okay okay. உள்ள ஒரு லாக் இருக்குது, அந்த லாக்கருக்குமே வந்து புல்லட் லாக் இருக்குது.
ஆமா, புல்லட் லாக் போட்டிருப்போம் உங்களுக்கு.
Okay okay.
சரிங்களா? நல்லா ஹெவியா இருக்கக்கூடிய பீரோ இது.
ஆமாம் சார், பார்த்தாவே தெரியுது சார்.
நல்லா ஃபுல் சைஸ்டு மிரர் வந்து வச்சிருப்போம் சார். உங்களுக்கு பாத்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல் சைஸ்டு மிரர் வந்து நம்ம வந்து வச்சிருப்போம்.
ஆமாம் சார், மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல் சைஸ்டாக இருக்குது.
Full sized mirror. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 16,000 ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. இது வந்து வெறும் 16,000 தான்.
ஆமா, வெறும் 16,000 ருபீஸ்க்கு கொடுக்குறோம் சார்.
Okay sir.
சரிங்களா? இப்போ அங்க பாருங்க, ஒரு 3 டோர் பீரோ இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் சார், உள்ளே ஒன்று இருக்கே.
உள்ள ஒரு ஆமா உள்ள ஒரு இருக்கக்கூடிய 3 டோர் பீரோ. இந்த 3 டோர் பீரோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வெறும் 18,000 ருபீஸ்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு.
வெறும் 18,000.
ஆமா, 3 டோர் பீரோலாம் பாத்தீங்கன்னா நமக்கு 16,000 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்டிங் சார். நமக்கு 16,000ல இருந்தே ஸ்டார்டிங்.
ஓகே ஓகே. 3 டோர் வந்து 16,000லேருந்து.
இந்த 3 டோர் பொறுத்த வரைக்கும் உள்ள ட்ரெஸ்ஸிங் table மாடல் இருக்கும்.
ஓகே ஓகே. ஆமாம் sir.
அதனால உங்களுக்கு வந்து அது வந்து 18,000 ருபீஸ் வரும் சார்.
Okay okay sir.
நார்மலா 3 டோர் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 16,000 ருபீஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு sir.
Okay okay sir.
30 frame பீரோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சார். இது வந்து என்ன அப்படின்னா கல்யாணத்துக்காக ஸ்பெசிஃபிக்கா கொடுக்கக்கூடிய பீரோ. இதே மாதிரி ஃபுல் சைஸ் மிரர் வச்சிருவோம் நம்ம. இது பாருங்க, இதே புல்லட் லாக் வச்சிருப்போம்.
ஓகே, அதே மாதிரி புல்லட் லாக்கு.
புல்லட் லாக் வச்சிருப்போம்.
ஸோ இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு சாரி கார்டு அப்படின்னு சொல்லக்கூடியது வச்சிருப்போம் சார் நம்ம.
Okay sir.
So இதுல வந்து இது ஓப்பன் பண்ணிட்டு இங்கே வந்து சாரியை வந்து தொங்க விட்டுக்கலாம் நீங்க.
Okay okay sir.
சரிங்களா? இது ஓப்பன் பண்ண முடியும். ஓப்பன் பண்ணிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக சாரி கார்டுல இருந்து சாரி வந்து தொங்க விட்டுக்கலாம்.
Okay okay
அது இல்லாமல் ரெண்டு ட்ரா வந்துடும் சார் உங்களுக்கு.
okay. இதில் ரெண்டு ட்ராவும் இருக்குது.
ஆமாம், ரெண்டு ட்ரா வந்துடும். இது பாருங்க, இதுவும் புல்லட் லாக் வந்துடும்.
இதுலேயும் புல்லட் லாக் கூட வந்துடுது.
இங்க பாத்தீங்கன்னா மேலே இங்க ஒரு லாக்கர் ஒன்று வரும்.
ஓகே ஓகே. மேலே அதுக்குள்ளேயுமே ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது.
அதுக்குள்ளேயுமே ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது இல்லாமல் ஸ்டாண்டர்டான இந்த ஒரு ஃபிக்ஸிங் வந்து இந்த ஒரு விஷயங்கள் வந்து வரும் சார்.
Okay okay sir.
சரிங்களா? ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் நம்ம பீரோ வந்து இது பார்த்துட்டோம் சார். இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இதுல வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம் சார்.
ஆனா இதுல இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஹிடன் ஃபியூச்சர் இருக்கு சார். இப்போ இதுல வந்து இன்னொரு ரெண்டு ட்ரா வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்கோம். ஆனா அந்த ட்ரா இருக்கிற மாதிரியே நமக்கு வந்து தெரியாது.
ஓகே ஓகே.
இப்போ இங்க பாருங்களேன், இது தள்ளிட்டீங்கன்னா இங்க ரெண்டு ட்ரா வந்துடும்.
ஆமாம் சார். ஓஹோ, இது தெரியவே இல்லையே சார் இருக்கிறது.
ஆமா சார், இதுதான் வந்து நம்ம சேஃப்டிக்காக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு சார்.
Okay okay
இப்போ கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நிறைய சேஃப்டி டிசைன்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் பீரோல.
okay okay
so அவங்க டிசைன் கொடுத்தா கூட நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுப்போம் சார் நம்ம.
okay sir.
So இப்போ ஹாஸ்டல்ஸ்க்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பீரோ வந்து 4000 ருபீஸ்லேருந்தே சப்ளை பண்ணியிருக்கோம். சின்ன பீரோ அப்படின்ற மாதிரி கேட்பாங்க ஹாஸ்டலுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் sir.
அதெல்லாம் வந்து 4000 ரூபாய், 5000 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கே நம்ம வந்து சப்ளை பண்ணியிருக்கோம் சார். பல்க் குவான்டிட்டியாக வேணும்னு கேட்குறாங்கன்னா ஒரு 2 அடி பீரோலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 4000 ரூபாய்க்கே சப்ளை பண்ணுவோம். 2.5 அடி பீரோலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய்க்கே நம்ம வந்து சப்ளை பண்ணுவோம் சார் ஹாஸ்டல்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா.
Okay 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 sir. Okay sir.
So இது பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா டைப் வச்சிருக்கோம், நல்லா மேனுஃபேக்சர் பண்ணி பக்காவாக கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே சார்.